ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
ஓம் நமோ வெங்கடேசாய. ஓம் நமோ வெங்கடேசாய. ஓம் நமோ வெங்கடேசாய. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தூத்துக்குடி மாவட்டம் திருக்குளந்தை பெருமாள் கோவில் 108 வைணவ திவ்ய திருத்தலங்களில் 95வது வைணவ திவ்ய திருத்தலம் திருக்குளந்தை பெருமாள் கோவில். நவ திருப்பதி வரிசையில் இது 7வது தலமாக அமைந்துள்ளது. இங்கு பெருமாள் மாயக்கூத்தன் வேங்கடவாணன் எனும் திருநாமத்துடன் நின்ற திருக்கோலத்தில் அருள் பாலிக்கிறார். தாயார் குழந்தைவல்லி தாயார் கமலாதேவி. 12 ஆழ்வார்களில் நம்மாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட ஸ்தலம் இது. திருக்குளந்தை பெருமாள் மாயக்கூத்தன் வேங்கடவாணனின் ஊஞ்சல் பாட்டு பாடலை இயற்றியவர் ஆசுகவி ஸ்ரீ ஜெகநாத கவிராயர். பாடலுக்கு இசையமைத்து பாடியவர் செல்வி வினோதினி. பாடல் ஒலி மற்றும் ஒளிப்பதிவு Namba Aathu Periyava YouTube channel.
சோதிமிகுந்தாமரை வாவியுமே சூழ்ந்த துளங்கு மணி மாளிகை சேர்க்குழந்தையூரில் ஆதிபரம் பொருளாகும் மாயன் மீது அணிதிகழ் பொன்னூஞ்சல் பாட நீதியுடன் புவித்தனிலே அடியார்க்காக நேசமுடன் மாமரையை தமிழால் செய்தோன் வேதியர்கள் துதித்தேங்குருகை வந்த விமலன் இரு சேவடிகள் காப்பதாவே. வையமதில் எல்லோரும் மகிழ்ந்து போற்றும் வளர்க்குழந்தை மாமாயன் பதத்தினன்பாய் துய்ய மனதோடு உகந்து தோத்திரமாக துளங்கு நல்ல ஊஞ்சல் பாமாலை சொல்ல செய்ய திருப்புளிங்குடியில் உறையும் மாறன் திருமொழியும் மறைமொழியும் உபதேசம் செய்யும் மெய்யமென்று உலகாரியன் பெரிய நம்பி விமல நிருபத கமலங் காப்பதாமே.
மதித்தவழு மணிமாட மேடை சூழும் வனர்குழந்தை மால் மாய கூத்தன் வேட்ட அதிகரச் சக்கனி மொழியாய் வந்த எங்கள் அலமேலு மங்கை திருவூஞ்சல் பாட முதிய மறை நான்கு தமிழ் பிரபந்தமாக முடிந்த குருகூரில் வாழாதிநாதன் பதந்தொழுது செய்ய திருப்புழியில் மேவும் பரமரிரு சரணங்காப்பதாமே. திருவரையும் வாலிகாவனத்தில் வேதன் சிறப்பாக கைப்பிடித்த தேவியீன்ற மறுபணி பூங்கூந்தல் கமலாவதி பெண் மகிழ்ச்சியொரு தவம் செய்யவானோர் கண்டு அருமையுடனே போற்ற அருள் கொடுத்த அணி குழந்தை மாயவனே ஆடி ஊஞ்சல் பெருமை திகழ் மேல் மங்கை மேவும் பீதாம்பரதரனே ஆடி ஊஞ்சல். வஜ்ரமணி தங்கத்தால் கால்கள் நாட்டி வைடூரியத்தால் சிறந்த விட்டங்கூட்டி உச்சிதமாமரகதத்தால் பலகை பூட்டி உயர்ந்த பொற்சங்கிலி இசைத்து விசித்திரமாக மெச்சிக்கும்படியாக விண்ணோர் செய்த விந்தை மிகு ஊஞ்சலின் மீதேறி அன்பாய் அச்சுதனா குழந்தை நகர் மாயர் வேட்ட அலர் மேல் மங்கையுடன் நாடி ஊஞ்சல். பொன்னுலகத்து இந்திரனோர் வடந்தொட்டாட்ட பூமனுடன் கலைமகளும் வடந்தொட்டாட்ட துண்ணு மதியணி பரமன் வடந்தொட்டாட்ட சூரியனும் சந்திரனும் வடந்தொட்டாட்ட மண்ணமறை வேதியனோர் வடந்தொட்டாட்ட மாணவர்கள் மகிழ்ந்து ஒரு வடந்தொட்டாட்ட பன்னு தமிழாழ்வார்கள் வடந்தொட்டாட்ட பைந்துளபமணி மார்பாழி ஊஞ்சல். மறுமலர்கள் கலவமணி குழல்களாட வனப்புடன் நெற்றியில் ரத்தன சுட்டியாட இரு காதில் அழகிய குண்டலங்களாட எழிலுடனே கரவளைகள் குலுங்கியாட உருவுனிக்கு செய்து முத்து மாலையாட உச்சிதமாய் சிலம் பணியும் பதங்களாட அருமையொடு தென் குழந்தை மாயன் வேட்ட அலர்மேல் மங்கை திருவே ஆடி ஊஞ்சல்.
சோதியுடன் மார்பிலணி பதக்கமாட துளபமணி மாமாலை துணுங்கியாட மீதியுள்ள செந்தமிழ் பாமாலையாட நேர்த்தியாய் தோள்வலைகள் குலுங்கியாட மாதரிரு புறமும் வெண்கவரி போட வனப்பாகக் காதினில் மகர குழைகளாட ஆதரவாயலர் மேல் மங்கையோடு அருள் குழந்தை மாயவனே ஆடினூஞ்சல். மாதவர்கள் வந்து நின்று வணங்கி போற்ற மறையோர்கள் வேதத்தால் மகிழ்ந்து போற்ற காதலுடன் பாவாணர் கவியால் போற்ற கதி பெறவே பக்தரெல்லாம் களிப்பாய் போற்ற நீதமுள்ள மன்னர் நிதி பொழிந்து போற்ற நிதமும் வைணவர் திருவாமொழியால் போற்ற ஆதாரமா குழந்தை மாயக்கூத்தன் அலர்மேல் மங்கையுடன் நாடி ஊஞ்சல். கொஞ்சு கிளிமொழியார்கள் நடனமாட குணமுடனே நட்டுவனும் தாளம் போட பஞ்சமஸ்தாகியின் மேலே சுரத்தை கூட்டி பாவையர்கள் வீணை தனை ஏந்திப் பாட மிஞ்சு புகழ் தித்தி மத்தள முழங்க விந்தை மிகு வாலிகாவனத்தில் மேவும் மஞ்சு வளர் அலர் மேல் மங்கை மகிழ் மாயக் கூத்தனாராடி ஊஞ்சல். வானோர் கணித்த மறையோனாக வடிவெடுத்த மாவழி என்றே விளங்கும் கோனிடத்தில் சென்றிருந்து தாரை வாங்கி குவலயங்கள் எல்லாம் முரடியதாக தானோந்து அளந்து மற்ற உலகம் ஒன்றாய் தகைமையுடன் அவன் சிரத்தில் தாளை வைத்தோன் தேனுரையும் பொழிற்குழந்தை கமலையோடு ஸ்ரீ சோழ நாட்டிய முகில் நாடி ஊஞ்சல். சக்கரவர்த்தி தசரதன் செய்வதவத்தில் வந்த சந்தமிகுமால் ராமன் முனிவர்க்காக உக்ரகமாய் வருந்தாடகையந்தாக்கி உடன் கரதூஷணன் சிரமும் பொடியதாக்கி விக்ரமணாம் வாலிதனை வென்றிலங்கை மேவியந்த கும்பகர்ணன் ராவணன் செய் அக்கிரமத்தால் அவர் சிரமும் அறிந்து கந்த ஹரிமாய கூத்த முகிலாடி ஊஞ்சல்.
பூதலத்தில் நால் வேதம் தான் முழங்க, புகழ்ச்சியாய் மாறன் செய்தமிழ் முழங்க, நீதமுள்ள பாவலர் பாடல்கள் முழங்க, நேர்த்தியாய் சங்கீதமறை முழங்க, காதலுடன் பரதநாட்டியம் முழங்க, கவின் பெறவே வாத்திய கோஷம் முழங்க, சீதமலர் குழல் கமலை சேர்ந்து வாழும் ஸ்ரீ சோர நாட்டிய முகில் நாடி ஊஞ்சல். பொன்னுலவு மேருகிரி கால்களாக, பொலிந்த புஷ்பராக மணிவிட்டமாக, மின்னிலகு முத்துவடங்கயறதாக, விளங்கு வைடூரியமே கொடுங்கையாக, வண்ணமுலை மடவலர்கள் வளர்ந்தொட்டாட்ட, வளர்குழந்தை மால்மாய கூத்தர் வேட்ட, அன்னநடை மின்னணங்கே ஆடி ஊஞ்சல் அலர்மேல் மங்கை திருவே ஆடிரு ஊஞ்சல். வங்கார மேருகிரி கால்களாக, வங்கமலை அதற்கேத்த விட்டமாக, பொங்கரவ வாசுகிய கயிறதாக, புகழுலகு செம்பொன் மணிப்பலகையாக, மங்காத விண்ணுலகம் பந்தலாக, வரிசையுடன் விசுவக்கிரமா கொண்டு வந்த சிங்கார பொன்னூஞ்சல் மீதிலேறி சீதையுடன் ரகுராமாடிரு ஊஞ்சல். தேவர் தொழப்பார்கடலின் பள்ளி நீங்கி தசரதன் பால் வந்து கௌசிகன் பின்னேகி வேள்வீதனில் தாடகையை பொருதுவென்று வில்லொடித்து ஜானகியை வேட்டல் செய்து தாவிவரம் பெருமதி கருவமாதி தன்னகரில் வந்த முகிலாடி ஊஞ்சல் பொற்கொடி பத்மாசனியோடாடி ஊஞ்சல் புல்லாணி எம்பெருமானாடி ஊஞ்சல். செங்கமலத்தார் புனையும் வேதசாரன் தேவியினும் குமுத்வதி யாழ் நீன்ற செல்வி திங்கள் முகக்கமலை என்னும் மாது சிறுவயதில் அரிய தவம் செய்யக் கண்டு பொங்கரவமிசை துயிலும் பள்ளி நீங்கி புதுமையுடன் இங்குகந்தீராடிரு ஊஞ்சல் சங்கடியுமாயவனே ஊஞ்சல்.
சீர்மருவனால் வேதங்கால்களாக சிறந்த வள சாஸ்திரமே கொடுங்கையாக ஏர்மேவு கலைகியானங்கைரதாக இயம்பு புராணங்களுமே பலகையாக வார்மருவு முலை மாதர் வடந்தொட்டாட்ட வாசமலராய் நிறைந்த ஊஞ்சலேறி கார்மருவு குழந்தை நகர் மாயன் வேட்ட அலர்மேல் மங்கை திருவே ஆடிரு ஊஞ்சல். இந்திரரும் வானவரும் வடந்தொட்டாட்ட இறையவரும் மறையவரும் வடந்தொட்டாட்ட சந்திரரும் சூரியரும் வடந்தொட்டாட்ட தானவரும் வானவரும் வடந்தொட்டாட்ட கொந்தலர்கள் குழல் மடவார் வடந்தொட்டாட்ட கோகனக பொற்பதங்கள் குலுங்கியாட சிந்தை மகிழ் திருவரங்கராடிரு ஊஞ்சல் ஸ்ரீரங்கநாயகியாராடிரு ஊஞ்சல். பர்வதமாம்பைரத்தால் கால்கள் நாட்டி பச்சை வைடூரியத்தால் கொடுங்கை பூட்டி குருவிந்த மணி பணியால் பலகை சேர்த்து கோடி விலை பெருந்தங்க கொலுசு மாட்டி திருமகளும் கலைமகளும் மடந்தொட்டாட்ட தேவரம்பை மேனகையுடு ஊஞ்சல் பாட அருமையோடு மலை மகளே ஆடிரு ஊஞ்சல் ஆவடை நாயகியே ஆடிரு ஊஞ்சல். சீர்மேவு தென் குழந்தை பதியும் வாழி சிறப்பாக நான் மறையும் செழித்து வாழி ஏர்மேவும் செந்தமிழின் ஊஞ்சல் வாழி வேதியர் கவிவாணர் என்றும் வாழி பார்ப்புகழித்தலத்தில் உள்ளார் யாரும் வாழி பாலகவி பணித்த ஊஞ்சல் பாமாலை வாழி காவேரி மாமாயன் கமலை வாழி களிப்புடனே மாந்தரெல்லாம் வாழிதானே.